ஓம் காளி ஓம் நமச்சிவாய. அமாவாசை என்று போகரை நினச்சி நான் தியானம் பண்ணும்போது ஒரு மணி நேரம் தியானம் பண்ணும்போது அப்போ பறவையின் ஒலி கேட்டது. நல்லா முழிச்சு பார்க்கும்போது மீன்குத்தி பறவை. சித்தர்கள் வந்து பறவை ரூபத்திலையும் பாம்பு ரூபத்திலையும் இன்னும் பல உருவங்களில் சித்தர்கள் நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க. வயதான தோற்றத்துலேயும் பல பல வடிவங்களில் சித்தர்கள் தரிசனம் இருக்குது. அப்போ இந்த கலியுகத்திலையும் சித்தர்கள் இருந்து நம்மளுடைய அன்பை ஏற்றுக்கொள்கிறாங்க, நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ அந்த தியானம் பண்ணும்போது ஒரு பறவையின் சத்தம் கேட்டுச்சு. என்னால் மீன் கொத்தி பறவை. நான் கண் விழிக்கும்போது கருட சித்தர் கோயிலுக்கு முன்னால் அந்த சிலைக்கு முன்னால் அந்த பழக்குடையில் மீன் கொத்தி பறவை அமர்ந்து இருக்கிறத பார்த்தேன். அது ஒரு மணி நேரம் அந்த பழ இதில் உட்காந்துட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணிவிட்டு முடித்து வாசற்படியில் போய் அதுக்கப்புறம் அது எனக்கு தரிசனம் கொடுத்துட்டு பறந்து சென்றுச்சு. அப்போ போகமுனிவருடைய அதிசயம் பல பல உருவங்களில் எல்லா பக்கமும் கலியுகத்தில் வெளிப்படும். சித்தருடைய தர்மத்தை காக்க சித்தர்கள் ஆங்காங்கே தங்களுடைய சக்தியிலையும் உருவங்களை வெளிப்படுத்துவார் என்பதற்கு இது ஒரு ஆனந்தமான ஒரு சாட்சியாக இருக்கிறது. போகருடைய அந்த பறவையின் ரூபத்தில் போகருடைய முழு தரிசனத்தை கண்டேன். அதை இப்போ பார்ப்போம். ஓம் குருவே போற்றி, ஓம் கருட குருவே போற்றி, ஓம் கருட குருவே போற்றி, ஓம் குருநாதா போற்றி, ஓம் கருட குருவே போற்றி, ஓம் கருட குருவே போற்றி, ஓம் குருநாதா போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் காளி ஓம் நமச்சிவாய, ஓம் காளி ஓம் நமச்சிவாய, ஓம் கருட குருவே போற்றி, குருநாதா போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் குருநாதா போற்றி.
ஓம் குருவே போற்றி. குருநாதா போற்றி. ஓம் குருவே போற்றி. குருநாதா போற்றி. ஓம் குருவே போற்றி. குருநாதா போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் கருணா குருநாதா போற்றி. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் கருட சித்தர்களை போற்றி. ஓம் நவநாத சித்தர்களை போற்றி. ஓம் போகமுனிவா போற்றி. ஓம் போக குருவே போற்றி. ஓம் போதி தர்மா போற்றி. ஓம் கொங்கணவரே போற்றி. ஓம் கோரக்கநாதரே போற்றி. ஓம் மகா சித்தர்களை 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 போற்றி. ஓம் மகா சித்தர்களை, ஓம் மகா சித்தர்களை போற்றி. ஓம் மகா சித்தர்களை போற்றி. ஓம் குருவே போற்றி. குருமார்களே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருமார்களே போற்றி. ஓம் குருமார்களே குருமார்களே போற்றி. ஓம் குருமார்களே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. குருமார்களே. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் காளி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் குருநாதா போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் குருநாதா போற்றி. ஓம் குருநாதா போற்றி. ஓம் கருட குருவே போற்றி. ஓம் குருநாதா கருட குருவே போற்றி போற்றி. ஓம் கருட சித்தர்களை போற்றி. ஓம் நவநாத சித்தர்களை போற்றி. ஓம் போக மனிதரே போற்றி. ஓம் போக குருவே போற்றி போற்றி.
ஓம் ஓம் கருடகுருவே போற்றி. ஓம் கருடகுருவே போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஓம் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஓம் கருடகுருவே போற்றி, ஓம் கருடகுருவே போற்றி, ஓம் கருடகுருவே போற்றி, ஓம் கருடகுருவே போற்றி, ஓம் குருநாதா போற்றி, ஓம் குருநாதா போற்றி, ஓம் குருவே போற்றி, குருவே சரணம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் குருநாதா சித்தர்கள், ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே போற்றி. குருநாதா சித்தர்களை போற்றி, ஆசீர்வாதம் மகா சித்தர்கள் மீன் குத்தியாக வந்து ஆசீர்வாதம் கொடுத்த சித்தர்களை போற்றி. ஓம் மீன் குத்தி சித்தர்களை போற்றி, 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 ஓம் சித்தர்களை போற்றி.